காலிஸ்தான் பயங்கரவாத குழுவிற்கு நிதியுதவி செய்ததை கனடா வந்து இன்னைக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஏன்னா ஒரு கனடியன் ரிப்போர்ட்ல வந்து இன்னைக்கு அதெல்லாம் தெளிவாக இன்னைக்கு வந்திருக்கிறது. எந்தெந்த அமைப்புக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ரொம்ப நாளாக விசிபிளாக தெரிஞ்ச ஒரு விஷயம், கனடால தான் இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு, அங்கிருந்து தான் இந்த காலிஸ்தான் பிரிவினைவாதம் என்பது நடக்கிறது என்றதெல்லாம் நாம் பார்த்து கொண்டதும் இன்னைக்கு அது ஒரு ரிப்போர்ட் வடிவில் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஹமாஸ், ஹெசபுல்லா இவங்களுக்கும் வந்து நிறைய பண நிதி உதவி அங்கிருந்து போயிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். அதுல இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, க்ரௌடு ஃபண்டிங், அதுக்கப்புறம் வெவ்வேறு வழியில மணி திசை திருப்பி அதன் மூலமாக அந்த அமைப்புகளுக்கு பணம் செல்வது, இந்த மாதிரி பல்வேறு விதங்கள். அது இன்னும் சொல்ல போனா போதைப் பொருள் கடத்தல், இது மூலம்லாம் இந்த டெரர் ஃபண்டிங் என்பது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இப்ப அந்த ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே இருந்த பிரதமர் எதுவும் செய்யவில்லை, இனி வந்திருக்கிறவர் ஏதாவது இதுக்கு மாற்றம் தருவாரா அப்படிங்கிற கேள்வியோட அதை முடிச்சிருக்காங்க அந்த செய்தியை.
இது ஏற்கனவே இந்த விவசாயிகள் போராட்டம் நடக்கும்போது இந்த விஷயத்தை நான் சொன்னேன். இன்னைக்கு நம்ம சொன்னது வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்தது இன்னொரு விஷயமும் நான் அப்ப சொன்னேன். இப்ப பல விஷயங்கள் அமெரிக்காவை மையமா வைத்து செய்ய முடியாது. ஆனா அமெரிக்காவுக்கும் கனடா, இப்ப ட்ரம்ப் வந்ததுனால ஒரு சின்ன பிரச்சனை. இதுக்கு முன்னாடி பல ஆபரேஷனை கனடா சாயிலிருந்து அமெரிக்கா வந்து மறைமுகமாக செய்து வந்தது. இன்னைக்கு இந்த மாதிரியான நெட்வொர்க்குக்கு நீங்க ஏதோ கனடா மட்டும்தான் பயன்படுத்துன்னு நினைக்காதீங்க. ஆஸ்திரேலியால சில அமைப்புகளை வைத்து இவர்கள் இந்த வேலைகளை செய்து வருகிறார்கள். இந்த மாதிரி உலகம் முழுக்க இந்த மாதிரி இந்த லிபரல்ஸுங்கக்கூடிய குரூப்பு இவங்களை முன்னிறுத்தி இவங்களை வந்து பின்னணியில வைத்து இந்த மாதிரி பல அமைப்புகள் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வர்றாங்க. இப்ப நம்ம ஊர்ல நடந்த விவசாயிகள் போராட்டம் வரும்போது இந்த லிங்கை வந்து நான் பல முறை நான் சுட்டி காட்டியிருந்தேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த பல கேங் வாரெல்லாம் நம்ம நாட்டுல நடக்குது. இப்ப என்னெல்லாமோ சொல்றாங்களே, ஏதோ பிஷ்ணோய் கேங்கு, கோல்டி பிரார், என்னெல்லாமோ பேரெல்லாம் சொல்லி பல மேட்டர்கள் சொல்றாங்களே.
ஆமா ஆமா.
இது எல்லாமே உங்களுக்கு கனடாவை மையப்படுத்தி நடக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் கிரைம் ராக்கெட். ஸோ இதில் நீங்க பார்த்தீங்கன்னா ஆயுதம் இருக்கு, அதுக்கு அடுத்தது போதை இருக்கு, தங்கம் இருக்கு. வெவ்வேறு நாடுகள்ல ஒவ்வொரு நாட்டுக்குள்ள அரசாங்கங்களை டாப்புள் பண்றதுக்காக வேண்டி வெவ்வேறு அமைப்புகளுக்கு பணம் கொடுக்கக்கூடியது. இந்த எல்லா விஷயங்களும் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதையும் கூட இன்னொரு ஒரு ஆஸ்பெக்ட் நம்ம இதுல எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஸோ இது ஒண்ணு, நீங்க இந்த பணம் கொடுக்கறது, இதை கொடுக்கறது, இன்னொரு நாட்டுல இந்த கவுத்துறது, இதெல்லாம் ஒரு பக்கம் வெளிப்படையாக தெரிந்தது. ஆனால் இதை ஒரு அரசாங்கமே ஆதரிச்சிருக்கிறது. இதைத்தான் நம்ம இதுல கவனிக்கணும். இதுக்கு முன்னாடி டெமோக்ரஸி, வேற நாட்டுல இருக்கக்கூடிய ரிலிஜியஸ் ஃப்ரீடம், இதெல்லாம் பத்தி வாய்கிழிய பேசினது இந்த நாடு.
நான் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, எவன் மதச்சார்பின்மை எல்லாவனும் ஒண்ணுன்னு பேசுறானோ உண்மைக்கு அவன் தான் உள்ளதுலேயே பெரிய அயோக்கியனா இருக்கும். ஏன்னா அவன் ஒரு யதார்த்தவாதி கிடையாது. ஸோ இது வந்து அமெரிக்காவை மாதிரி கனடாவும் இதை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த ரிப்போர்ட் வந்து அதை உறுதிப்படுத்தியிருக்கு. அதனால இதுல வந்து புதிய விஷயம்னு கிடையாது. நம்ம இவ்வளவு வருஷமா என்ன சொல்லிக்கிட்டு வந்தோமோ அதற்கான ஒரு ஆதாரம். அப்புறம் நான் இன்னொரு ஒரு ஒரு குரூஷியலான ஒரு ஆஸ்பெக்ட், இது வந்து எல்லாருமே நம்ம வந்து இத ஒரு ஹமாஸ், அதுக்கு அடுத்தது நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஹிஸ்புல்லா.
ஹசபுல்லா, ஹஸ்புல்லா,
ஹமாஸ்ன்னு வரும்போது நீங்க வந்து பார்க்கும்போது சுன்னி, ஹிஸ்புல்னு வரும்போது ஷியா, அதுக்கப்புறம் இந்தியாவில் வரும்போது உங்களுக்கு தெரியும் இப்போ காலிஸ்தானி.
சுன்னி, ஷியா.
இது தவிர இந்த லிபரல் ஆர்கனைசேஷன்ஸ், இது தவிர LTT ஃபண்டிங்கும் அங்கே பண்ணப்பட்டிருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ நீங்க இந்த கனடா தமிழ்ச்சங்கம் இதுல இருந்து நீங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக ஹிந்து எதிர்ப்பு கருத்துக்கள் நீங்க பார்க்கலாம். இதே மாதிரி பல அமெரிக்கால, ஆஸ்திரேலியால, பாரிஸில் இருக்கிற பல தமிழ்ச்சங்கங்கள்ல இருந்தும் ஹிந்து எதிர்ப்பு விஷயங்கள்லாம் பார்க்கலாம். அப்ப என்னன்னா தமிழ் பயங்கரவாதத்துக்கும் இது பின்னணியில இருக்கு. அதனால இது வந்து ஒரு காலிஸ்தான் மட்டும் இல்லை, இது கிட்டத்தட்ட உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பயங்கரவாதத்தும் ஒரு நாட்டை டீஸ்டபிளைஸ் பண்றதுக்கு எல்லாத்தையும் இன்னைக்கு காலிஸ்தான் விஷயம் வெளியில வந்திருக்கு, ஹவுதீஸ் அண்ட் காசா வெளியில வந்திருக்கு. இன்னும் பாக்கி விஷயங்களை அது ரெண்டு பக்கத்துலயும் கிறிஸ்தவர்கள் தான் இருக்காங்க. அதனால அது டைரக்டா கிறிஸ்தவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால அந்த ரிப்போர்ட்ல அது பெருசா வெளியில வர போறது இல்லை. ஆனால் நீங்க கரெக்டா நம்ம ப்ராப்பரா நம்ம இதை பத்தி பல விஷயம் பேசியிருக்கோம். அதனால நான் அதை பத்தி நான் திரும்பி சொல்றதுக்கு நேரம் செலவு பண்ண விரும்பல. ஆனால் அதுவும் இது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த உலக நியாயத்துக்காக இந்த உலகத்துக்கு நியாயம் பேசி நான் இப்பொழுதும் விசுவாசமாக இருக்க போறேன், நான் அதனால வந்து இந்த நாட்டுக்கு தான் ஆதரவாக இருக்க போறேன், நான் டெமோக்ரஸிக்கு ஆதரவாக இருக்க போறேன், இந்த மாதிரியான நிலைப்பாடுகளை பாரத தேசம் எடுக்கப்படாது. நம்ம அவனுங்களை மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணணுங்கிறது நமக்கு அவசியம் இல்லை. நம்ம நலனுக்கு என்ன உண்டோ அதை தெளிவாக நாம் செய்ய வேண்டும். ஏன்னா இந்த உலகத்துல இதுதான் என் ஐடென்டிட்டின்னு சொன்ன ஒரு வயல அவன் ஐடென்டிட்டிக்கு பதில் நடந்து கொண்டது இல்லை. அவன் அவனுக்கு ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் தனித்தனியா இருக்கும். இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸ் படிக்கிறவங்க, அதே மாதிரி எக்ஸ்டர்னல் ரிலேஷன்ஷிப் பண்றவங்க, நிறைய திங்க் டேங்க் எல்லாம் இந்த உலகத்துல இருக்கு. நான் அந்த மாதிரி நிறைய பேரை சந்திச்சிருக்கேன். இவங்க முதல்ல இதுதான் உண்மை என்பது இவங்க முதல்ல புரிஞ்சுக்கணும்.
வியாக்கியானம் பேசக்கூடாது. வலதுசாரி கூட்டத்தில் கூட நான் இந்த மாதிரி பல வியாக்கியானம் பேசுறவங்களை பார்த்துருக்கேன். இந்த உண்மையை புரிந்து கொண்டு எந்த விஷயத்துக்கு கனடாவை நம்ம பயன்படுத்தலாம், எந்த விஷயத்துக்கு சவுதி அரேபியாவை நம்ம பயன்படுத்தலாம், எந்த விஷயத்துக்கு அமெரிக்காவை நம்ம பயன்படுத்தலாம், எந்த விஷயத்துக்கு ஆஸ்திரேலியா நம்ம பயன்படுத்தலாம், எப்படி நமக்கு எது சௌரியம், இதை பார்க்கக்கூடிய கொள்கை தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம நாட்டுக்கு ஏத்த வெளியுறவு கொள்கை. இதை நான் பலகாலமா சொல்லிக்கிட்டு வர்றேன். அதுக்கு இது ஒரு ப்ரூஃபாக நான் பார்க்கிறேன்.